நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று இயேசு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை மறந்தாலும், உன் சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை மறந்தாலும், இயேசு உன்னை எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் மறக்கவே மாட்டார். அவர் உன் நினைவாய் இருக்கிறவர், உள்ளங்கையில் வரைந்திருக்கிறவர் எப்படி மறப்பார்? பிரியமானவர்களே, இயேசுவால் உன்னுடைய கண்ணீரின் ஜெபத்தை மறக்க முடியாது. நீ செய்த ஊழியங்களையும் தான தர்மங்களையும் பக்தி வைராக்கியத்தையும் மறக்கவே முடியாது. பிரியமானவர்களே, உன்னை இயேசு நினைவில் வைத்திருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க மறக்க மாட்டார். ஆமேன். இது போன்ற வசனங்களை நீங்கள் தினமும் கேட்க விரும்பினால் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர்.